Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொனில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவும் ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொனில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ்க்கு மேலே, டிசைன்ஸ்க்கு மேலே பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். க்யூட்டாக ஒரு பீகாக் மாடலில் இருக்க ஃபினிஷிங். ஸோ பீகாக்கில் ரெண்டு சைடில் உங்களுக்கு பீகாக் வர மாதிரி, கீழே ஃபுல்லாக ஃபெதர்ஸ் இருக்க மாதிரி ஃபினிஷிங். செயின் பார்த்தீங்கன்னா நல்லா லிங்க் பாக்ஸில் கட்டிங், பாக்ஸ் கட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. அண்ட் நீங்கள் நம்ம வீடியோ நம்ம சேனல்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய ஃபீட்பேக்குமே நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி ரேஞ்ச் வரும். ஃபைவ் எயிட்டி மதிப்புள்ள டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே. சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே பார்த்தலாம், because நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால இந்த வீடியோவில் கவர் பண்ணணும். அதனால் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்க. ஃபர்ஸ்ட் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பியூர் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான டாலர் செயின் கலெக்ஷன். நல்ல அழகாக தாமரை பூ மாடலில் குட்டி குட்டியாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க். ஸ்டோன்ஸோட கிளிட்டர் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஐம்பொன்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக பட்டையாக உங்களுக்கு பூ பேட்டர்ன், ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நல்லா பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல அழகான மாடல். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த எல்லாமே நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் த்ரீ டபுள் நைன் அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். எஸ், ஒரு சூப்பரான offer price. One three double nine கிடையாது, one three double two, sorry, two zero. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நல்லா திக்காக தடமாக இருக்க மாதிரி செயின் மாடல். இந்த செயின் மட்டுமே உங்களுக்கு செப்பரேட்டாக வாங்குனீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் ஒன் த்ரீ டூ ஜீரோ கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸ். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருப்பாங்க. இதோட ஸ்டோன்ஸோட கிளிட்டர் கூட ரொம்பவே அழகாக இருக்குது. சேம் பேட்டர்னில் செயின் மாடல். நல்ல அழகான finishings. Twenty six inches length வந்துடும். Same price one three two zero மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க பேட்டர்ன்.
நல்ல அழகாக அந்த தாமரை பூவோட இதழெல்லாம் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க சேம் பேட்டர்ன் செயின் உங்களுக்கு நல்லா பட்டையாக இருக்க மாதிரியான செயின் மாடல். அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணதுக்கும் நல்லா இருக்கும். டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த், ஒரு நார்மல் சைஸுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க எந்த டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அழகாக ஃபினிஷிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எந்த டாலர் செயின் எடுத்தாலும் ஒன் த்ரீ டூ ஜீரோ மட்டுமே. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. நடுவில் நல்ல ஒரு பிக் சைஸில் ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரி, அதுலேருந்து உங்களுக்கு லீஃபு கொடி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா லிங்க் செயின் பேட்டர்னில் ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் எல்லாமே நெருக்க நெருக்க ரொம்பவே அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாலர் செயினோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். அண்ட் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ்ங்க. ஒன் ஃபிஃப்டி டிஸ்கவுண்ட் ஆகி தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. சூப்பரான கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக லீஃப் பேட்டர்னில் செயின் மாடல். அண்ட் இதோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் க்ளோஸ்டு பேட்டர்னில் இருக்க மாதிரியான கஜலட்சுமி டாலர். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா லீஃப் பேட்டர்னில் தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வர மாதிரியான. ஸோ டாலர் வித் செயினோட உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்லா லாங்காக இருக்க மாதிரியான செயின் பேட்டர்ன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட actual price thousand four fifty அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்னைக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் ஒன் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது, அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இது வந்து multi colour combinations, ruby green and white colour காம்பினேஷன்ஸில் மிக்ஸ்டாக சூப்பராக இருக்குது. அண்ட் இது வந்து ruby and white colour combinations மட்டும் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அந்த உருவம், அந்த ஏனை சைடில் கீழே தாமரை பூ எல்லாமே ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. அண்ட் செயினோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ், பத்து புடி செயினில் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா லாங்காக இருக்கும். நார்மல் சைஸோட இதுலேருந்து லாங் சைஸ். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஈச் செட் பார்த்தீங்கன்னா ஒன் த்ரீ டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடலுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில். ஸோ கீழே வந்து ஆட்டம் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்க மாதிரி இதில் உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் செயின் ஆட் பண்ணியிருக்கும். லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க பேக் சைடில் ஃபுல்லி உங்களுக்கு க்ளோஸ்டு மேட்டர் பேட்டர்ன்லாம் வந்துடும். நல்ல அழகாக இருக்குது. இதுலேயே இன்னொரு colour combinations, full white colour combinations.
எஸ், நல்ல ஸ்டோனோட ஷைனிங் கிளிட்டர் எல்லாமே பாருங்க, அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. கீழே ஆட்டம் எதுவுமே இல்லாமல் ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் ஈச் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் கொடுக்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் சூப்பராக இருக்க டிசைனு. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு தாமரை பூவில் நடுவில் கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக பாருங்க. இது வந்து மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் அடுக்க அடுக்கி வச்ச மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு நல்ல அழகாக பட்டை செயின் மாடலில் ஆட் பண்ணியிருக்கோம். சூப்பராக பட்டை செயினில் ஹார்ட் பேட்டர்னில் ஆட் பண்ணியிருக்கா. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். ஒன் சைடு உங்களுக்கு பிளெயினாக இருக்கும் அண்ட் ஒன் சைடு பட்டை செயினில் ஹார்ட் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேறு பண்ணத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அம்மனோட உருவம் எல்லாம் ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங் ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் ட்ரிபிள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Triple nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த பேட்டர்னுமே சூப்பரான பேட்டர்னுங்க. ஸோ பிளெயினாக ஒரு ரவுண்ட் ஷேப் வர மாதிரி அதில் உங்களுக்கு சிட்டுக்குருவி இருக்க மாதிரியான பேட்டர்ன். அதில் ஃபுல்லாக உங்களுக்கு லீஃப் டிசைன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ஷேப் பட்டை செயினில் ஹார்ட் ஷேப் மாடல் ஆட் பண்ணியிருக்கோம். சூப்பர் க்யூட்டான மாடல். லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இல்லை டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸில் லென்த் வந்து டாலரோட சைஸ் நல்லா பெருசாக இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்லேயும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட்டான மாடல். அப்படியே ரியல் கோல்டில் அழகாக இருக்குது. ஸ்டோன்ஸ் ஒரு கிளிட்டர் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட் சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். பேக் சைடில் ஃபுல்லி க்ளோஸ்டு மாடலில் இந்த பேட்டர்னில் இருக்குது. ஸோ இதோட டாலர் மட்டுமே நீங்கள் செப்பரேட்டாக வாங்குறீங்கன்னாவே உங்களுக்கு something eight fifty eight eighty அந்த ரேஞ்சுக்கு வரும். நம்ம இன்றைக்கி இந்த செயினோட ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கணும். செயின் நீங்கள் தனியாக வாங்குறீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கறதுனால தான் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் வருது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எஸ், நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. க்யூட்டாக ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் சென்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மயில் இருக்க மாதிரி ஃபினிஷிங், ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி அந்த மயிலோட தோகை ஃபுல்லாக ஹார்ட்டில் நிறைஞ்சிருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு சுற்றி அந்த ஹார்ட்டில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியுமே பண்ணியிருக்காங்க. ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஹார்ட் ஷேப் டாலருக்கு ஏற்ற மாதிரி செயின்மே பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் மாடல் சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் ரொம்ப அழகாக எனாமல் ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க இதில் பீகாக்கில். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ எனாமல்லாம் போயிடுமா அப்படின்னா கண்டிப்பாக போகாதுங்க. நல்லாவே உங்களுக்கு லைஃப் வரும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க.
Eight twenty sorry seven twenty மட்டும் தான். இது actual price seven double nine அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் செவன் டுவெண்ட்டிக்கே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஃபுல்லாக உங்களுக்கு லீஃபு ஃப்ளவர் இருக்க மாதிரியான பேட்டர்ன்லாம் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸு அண்ட் இதில் குட்டியாக ஒரு ஆட்டம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் இருக்கும். ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது white and green colour combinations. Actually இந்த காம்பினேஷன் கிடைக்கிறது ரொம்பவே ரேரு. நம்ம ஸ்பெஷலாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் white with with green colour combinations. இது இல்லாமல் இந்த டிசைனில் உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது, ரூபி ஒயிட் இருக்குது. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு அந்த காம்பினேஷன்ஸ் வேணுன்னா கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதோட ஸ்பெஷல் அப்படின்றதுனால இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Ruby sorry white with green colour combinations நல்ல அழகாக இருக்குது. செயின் மாடல் பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்னில் செயின் மாடல் ஆட் பண்ணியிருக்கேன். Length wise twenty six inches length வந்துடும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச். நம்மளோட ஷாப்ஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இன்னியோட ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். இது ஆக்சுவலி ஷார்ட்ஸில் நல்ல ஒரு டாப் வியூஸ் போன டாலர் செயின் இது. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இதை வந்து நம்ம சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான மாடல் அண்ட் சூப்பரான அஃபோர்டபுளான ப்ரைஸு ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் கிடைக்கும். இல்லை அப்படின்னா செவன் ஃபிஃப்டி நம்ம நார்மல் ப்ரைஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்து இந்த ஆஃபர் ப்ரைஸில் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ்லேயே கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. க்யூட்டாக சின்னதாக அழகாக கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான பேட்டர்னில் ஆட்டம் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக அரும்பு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்பெஷலாக full and full white colour காம்பினேஷன்ஸில் stones ஒர்க்குமே பண்ணியிருப்பாங்க. ஒரு சின்ன மீடியம் சைஸ் மாடலில் அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக ஷைனிங்காக இருக்க மாதிரியான மாடலுங்க. நல்ல அழகாக இருக்குது. தின்னாக இருக்க மாதிரியான மாடல் சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸுமே சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. கஜலட்சுமி அம்மன் இருக்கிற மாதிரியான பேட்டர்னில் கீழே ஃபுல்லாக ஆட்டம் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் சைடில் உங்களுக்கு ஏனை இருக்க மாதிரியான பேட்டர்னில் அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ரோஸ் பெட்டல்ஸ் சொல்லுவாங்க, பாகுபலி செயின் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி திக்காக தடமாக இருக்க மாதிரியான செயின் மாடல் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கும் இந்த மாடல் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இதே சேம் டாலர் நம்ம வந்து ஒரு ஷார்ட்ஸில் தௌசண்ட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அன்னைக்கு மீன்ஸ் நார்மல் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். என்ன ப்ரைஸ் அப்படின்னா எஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. நைன் எயிட்டி மட்டும்தான். கிட்டத்தட்ட உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆகுது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். செவன்ட்டி ருபீஸ் கம்மியாக இருக்கும் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு. சரி ஓகே.
நைன் ஃபிஃப்டி கொடுக்குறேன் நான் இன்னைக்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ், ஓகேவா? நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நைன் ஃபிஃப்டி மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னுமே ஆக்சுவலி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. டைம் வீடியோ லென்த்தாக போகிறதுனால நான் இது வந்து பார்ட் டூவாக கண்டினியூ பண்ணுறேன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த டாலர் செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த டாலர் செயின் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.